அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஏற்கனவே குரூப் ஒன் தேர்வுக்கு தயாரானவரா? வருடங்கள் போகுது, நோட்டிபிகேஷன் வருது, ஆனா உங்களால பாஸ் பண்ண முடியலையா? பிரச்சனை உங்களோட உழைப்புல இல்ல, பிரச்சனை உங்களோட ஸ்ட்ராட்டஜியில தான். பழைய பாதையில பயணம் செஞ்சா பழைய இடத்துக்கு தான் போக முடியும். புதிய வெற்றியை அடைய உங்களுக்கு புதிய பாதை வேண்டும். அதுதான் நமது Vijayakumar IAS அகாடமியின் Mercury Batch, அதாவது MPCM Batch. இது பழைய மாணவர்களுக்காகவே தயார் செய்யப்பட்டது. இந்த பேட்சோட சிறப்பம்சமே Prelims தேர்வுக்கு முன்னரும் Prelims தேர்வுக்கு பின்னரும் மெயின்ஸுக்கான பயிற்சி அளிக்கப்படும். எப்படின்னா ஃபேஸ் ஒன்னில் ஃப்ரம் the ஸ்கிராச்ல இருந்து உங்களுக்கு மெயின்ஸ் பயிற்சி தரப்படும். நோட்ஸ் எப்படி எடுக்கணும், ஆன்சர் எப்படி எழுதணும், உங்கள் வெற்றியை நீங்க எங்க தவற விட்டீங்க அதுவும் கண்டறிந்து சரி செய்து தரப்படும். ஃபேஸ் டூவில் உங்களுக்கான Prelims பயிற்சி இருக்கும். ஃபேஸ் ஒன்னில் கிடைத்த பயிற்சியாலும் ஃபேஸ் டூவில் கிடைத்த பயிற்சியாலும் உங்களுடைய Prelims எக்ஸாமை நீங்க ஈஸியா கிளியர் செய்திடலாம். ஃபேஸ் த்ரீவில் மீண்டும் மெயின்ஸுக்கான பயிற்சி அளிக்கப்படும். இந்த ஃபேஸ்ல நீங்க மெயின்ஸ் எக்ஸாமை இன்னமும் ஈஸியா எழுதிடலாம். நினைச்சு பாருங்க, உங்களோட கடின உழைப்பும் எங்களோட கோச்சிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜியும் சேர்ந்தா உங்க வெற்றி எப்படி இருக்கும்? அதுவும் கம்மியான ஃபீஸ்ல நீங்க வெற்றி அடையும் வர பயிற்சி கிடைச்சா. எதுக்காக வெயிட் பண்றீங்க? உடனே nine three six zero five double three double nine two நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. உங்க தோல்விக்கும் ஒரு ஃபோன் கால்ல முற்றுப்புள்ளி வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய சரித்திரத்தை படைக்க வாருங்க. நன்றி.